அப்படிங்கிறத நம்ம ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறோம்.
ம்ஹ்ம். இப்ப தமிழ் சாதிகளுக்குள்ள இது ஒரு பெரிய மோதலா இருக்கு. தென் மாவட்டங்கள்ல ஒரு 2, 3, 4 சாதிகள் தான் பெரும்பாலும் இருக்கிறாங்க. அது ஒரு தமிழ் சாதிகளுக்குள்ளான ஒரு மோதலா இருக்கு. அப்படியும் சிலர் விமர்சனம் வைக்கிறாங்கல்ல.
நாம் வந்து மறவர் சமூகத்தை வந்து தமிழ் சாதியாக பார்க்கல. ஏன்னா விஜயநகர பேரரசு 14வது நூற்றாண்டில் விஜயநகர பேரரசு உள்ளே வரும்போது மறவர்களை வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூகங்களான விவசாய கூலிகளாக இருக்கக்கூடிய இந்த சமூகங்களை வந்து ஒடுக்குவதற்காக அடியாட்களாக கூட்டு வந்த சமூகமாக நம்ம பார்க்குறோம்.
ம்ஹ்ம்.
அதனால் மறவர்களை வந்து நாம் வந்து தமிழ் சமூகம்னு நம்ம பார்க்கல. தினகரன் என்கிற பரமக்குடி பகுதியில் இருக்கக்கூடிய முஷ்டகுறிச்சி பகுதியை சேர்ந்த தினகரன், இவரும் ஒரு மறவர் சமூகத்தை சேர்ந்தவர். அவரே தன்னுடைய புத்தகத்தில் வந்து முதுகுளத்தூர் கலவரம் அந்த புத்தகத்தில் வந்து பதிவிடுறாப்புல. மறவர்கள் வந்து கொண்டையங்கோட்டை, குறிப்பாக கொண்டையங்கோட்டை மறவர்கள் வந்து தமிழர்கள் கிடையாது.
ஆனா அவரு முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர் தானே.
ஆமாம், அவர் மறவர் சமூகத்தை சேர்ந்தவர் தான், முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர் தான் தினகரன். அவர் தான் பதிவு பண்ணுறாரு, தன்னுடைய புத்தகத்தில் வந்து பதிவு பண்ணுறாரு.
ம்.
மறவர்கள் வந்து தமிழர்கள் இல்லை, ஆந்திரா பகுதியில் கிழுவை நாடு அப்படிங்கிற பகுதியிலிருந்து புலம்பெயர்ந்து வந்தவங்க, அவங்க கொண்ட ஐயன் அப்படிங்கிற ஒரு கடவுளை கும்பிட்டவங்க.
ம்ஹ்ம். ம்.
அவங்க அங்கேருந்து வந்து ஆப்பனூர் அப்படிங்கிற பரமக்குடி பகுதியில் இருக்கக்கூடிய ஆப்பனூர் பகுதியில் வந்து குடியிருந்ததாகவும், அந்த ஆப்பனூர் பகுதியில் இருந்தனால அவங்க ஆப்பநாடு மறவர்கள் என்றும், கிழுவை நாட்டில இருந்து வந்தனால சேதுபதிக்கு வந்து கிழவன் சேதுபதி அப்படின்னு பேர்லாம் வந்துச்சுங்கிறத நாம் புத்தகத்தில் படிக்கிறோம்.
ம்ஹ்ம்.
அதனால இவர்கள் வந்து தமிழர்கள், மறவர்கள் வந்து தமிழர்கள், தேவர்கள் வந்து தமிழர்கள் அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கிடலை.
ம்ஹ்ம்.
தமிழர்களுக்கும் தமிழர் இல்லாதவர்களுக்கான போர் தான் வந்து ஒரு 500 ஆண்டு காலமாக நடக்குது.
ம்ஹ்ம்.
தமிழர்களுடைய நிலத்தை பிடுங்குவதற்கும் அவர்களுடைய வாழ்வியலை சிதைப்பதற்குமான ஒரு போர் தான் வந்து மறவர்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வராங்க. மறவர்களை நாம் வந்து தமிழர்களாக நினைக்கல. தமிழர்களுக்கும் தமிழர்கள் இல்லாதவர்களுக்கான போர் 500 ஆண்டுகால போர் அப்படின்னு நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
ம்ஹ்ம். ஆனா அவங்க தாய்மொழி தமிழ் இப்படிதானே சொல்றாங்க. இப்ப ம்.
500 ஆண்டுகளாக ஆயிடுச்சுல்ல, 500 ஆண்டு
இப்ப மற்ற சமூகங்கள் வந்து இப்ப கஸ்தூரி விவகாரத்துல கூட சில சாதியினர் வந்து நாங்க வந்து தெலுங்கு தெலுங்கு அவதூறா பேசிட்டாங்க. இப்படிலாம் சொல்றாங்க. ஆனா இவங்க தமிழர்கள் தானே சொல்றாங்க.
இங்கேயே 500 ஆண்டுகளாக இருந்துட்டாங்க. இன்னைக்கு நீங்கள் சௌராஷ்டிரான்னு ஒரு சமூகம் இருக்குது, அந்த சமூகம் தமிழர்கள் இல்லை, ஆனால் சுத்தமாக தமிழ் பேசுவாங்க, எழுதுவாங்க,
ம். ஆனா அவங்க தங்கள தமிழர்கள்னு கிளைம் பண்ணிக்கிறது இல்லல்ல.
கிளைம் பண்ணிக்கிறது இல்லை, ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க.
ம்.
இவங்க 500 ஆண்டுகளாக இருக்கிறதுனால நாம் சொன்னோம்னா இந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்தப்படுவோம் அப்படிங்கிறதுனால அவங்க இது பண்ணிட்டாங்க. ஆனால் புத்தகங்களில், ஆய்வுகளில் மறவர்கள் வந்து தமிழர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி நாம் பதிவு பண்ணியிருக்கோம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நிறைய இடங்கள்ல மறவர்கள் வந்து தமிழர்கள் இல்லை அப்படிங்கிறோம். இன்னொன்று, பார்ப்பனிய சிந்தனையை ஏற்றுக்கொண்ட, முழுமையாக இந்து மதத்தை ஏற்றுக்கொண்ட இந்துத்துவவாதிகளான மறவர்களுக்கும் பௌத்த மதத்தை முறையாக அறம் சார்ந்து வாழக்கூடிய பௌத்த மதத்தை ஏற்றுக்கொண்ட தேவேந்திர குல வேளாளர்களுக்கான போர் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
ம்ஹ்ம். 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 ம்ஹ்ம்.
கருத்தியல் போர் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா கலாச்சார போர், இரண்டு பேருக்கும் கலாச்சார போர் தான். இவங்க இந்து மதத்தை முழுமையாக மறவர்கள் வந்து பார்ப்பனிய சிந்தனையை எடுத்துக்கிட்டு உடன் வசிக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர்களை அடக்கி ஒடுக்க வேண்டும், தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்கிற ஒரு சிந்தனையில பார்ப்பனிய சிந்தனையை ஏற்றுக்கொண்ட மறவர்களுக்கும் முழுமையா அறத்தோடு வாழக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர்களுக்கான போருன்னு தான் நம்ம நினைக்கிறோம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
500 ஆண்டுகளாக இந்த போர் நடந்திருக்கு. பாளையக்காரர்களாக இருந்திருக்காங்க, இன்னைக்கு ஜமீன்தார்களாக இருந்திருக்காங்க, இன்னைக்கு அதிகாரத்தில் உட்காந்துக்கிட்டு இந்த சமூகத்தை எப்படியெல்லாம் ஒடுக்க வேண்டுமோ அந்த அடிப்படையில் ஒடுக்கிட்டு இருக்காங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். மறவர்கள்ட்ட மட்டும் தான் சிக்கல் வருதுங்கிறீங்களா? இப்ப கள்ளரோ, அகமுடையாரோ அவங்கள்ட்ட இருந்து சிக்கல் வரது இல்லையா?
அகமுடையார்கள் கிட்ட கூட நம்ம பெரிய எதிர்ப்பை நம்ம பார்த்ததில்லை, ஒடுக்குமுறையை பார்த்ததில்லை. மறவர்கள்ட்டையும் கள்ளர்கள்ட்டையும் இந்த ஒடுக்குமுறை இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
ம்ஹ்ம்.
தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு எதிரான ஒரு 18 விதமான ஒடுக்குமுறைகளை லிஸ்ட் அவுட் பண்ணிட்டாங்க.
ம்ஹ்ம்.
கால் செருப்பு அணியக்கூடாது, பெண்கள் வந்து மாறாப்பு போடக்கூடாது, பெண்கள் வந்து குடத்தை இடுப்புல வச்சு நடக்கக்கூடாது, டீ குடிக்கக்கூடாது, பொது இடத்துல உட்கார்ந்துடக்கூடாது, வேஷ்டி முழங்காலுக்கு மேலே தான் கட்டணும், இப்படிங்கக்கூடிய ஒடுக்குமுறைகள் வந்து ஒரு 18 விதமான ஒடுக்குமுறைகளை வந்து இந்த சமூகம் வந்து விதிக்கிறாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
தாத்தா பெருமாள் பீட்டர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இந்த சமூகம் வந்து மிகப்பெரிய அளவுல எழுச்சியா வந்துகிட்டு இருந்துச்சு.
ம்ஹ்ம்.
படிப்பின் மூலமா எழுச்சியை காட்டணும் அப்படிங்கிற அடிப்படையில தாத்தா பெருமாள் பீட்டர் வந்து கல்விதான் உன்னை முன்னேற்றும் அப்படிங்கிற அடிப்படையில இவர்கள் கல்வியில் மேம்பட்டு வரும்போது தன்னை நாகரிகமாக கருதிக்கிறாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நாகரிகமா வளர்ந்துட்டு வராங்க. செருப்பு போடுறான், ஷூ போடுறான், பேண்ட் சட்டை போடுறாங்கிறத வந்து சாதி இந்துக்களுக்கு, குறிப்பா மறவர் சமூகத்துக்கும் கள்ளர் சமூகத்துக்கும் அது முறையா பிடிக்கல.
ம். ம். ம்ஹ்ம்.
ஆதிக்கத்தை நிலைநிறுத்துறாங்க.
ம்.
அந்த ஆதிக்கத்தை எதிர்த்து தியாகி இமானுவேல் சேகரன் கடுமையா போராட்டம் பண்றாங்க. வாழ்க்கை மேம்பாட்டுக்காகவும் போராடிய தியாகி இமானுவேல் சேகரனாரை செப்டம்பர் 11 1957 வருடம் வந்து வெட்டி கொல்லப்படுறாரு.
ம்ஹ்ம்.